இந்தியாவின் உலகின் மூன்றாவது பெரிய சூரிய மின்சார உற்பத்தியாளராக மாறும் பயணம் மகத்தானது, புதுமை மற்றும் நிலைத்தன்மைக்கான ஓயாத முயற்சியின் கதையாகும். அதிகரிக்கும் மின்சார தேவைகள் மற்றும் சுற்றுச்சூழல் கவலைகள் எதிரொலிக்கையில் India சூரிய சக்தி உற்பத்தியில் உலக முன்னணியில் உள்ள நாடாக உயர்ந்து புதுமையான ஆற்றலின் மீது தனது நம்பிக்கையை வெளிப்படுத்தியுள்ளது. இந்த திரைக்கதை இந்தியாவின் சூரிய புரட்சியை தூண்டிய காரணிகள், அதன் வளர்ச்சிக்கு ஊக்கமளித்த கொள்கைகள் மற்றும் திட்டங்கள் மற்றும் உலகளாவிய மின்சார காட்சிக்கு இதன் பரந்த விளைவுகளை ஆராய்கிறது. புதுமையான மின்சாரத்தின் அவசியம், வளர்ச்சி மற்றும் வேகமாக வளரும் பொருளாதாரத்தை கொண்ட India முக்கியமான மின்சார சவால்களை எதிர்கொண்டுள்ளது. நாட்டின் நிலக்கரி, எரிபொருள் ஆகியவற்றின் மீதிருந்த நம்பிக்கை சுற்றுச்சூழல் அழுகை, காற்று மாசு மற்றும் மின்சார பாதுகாப்பு பற்றிய கவலைகளை உருவாக்கியது. இவற்றை குறைக்கவும் மின்சார வளங்களை சுத்தமாக மாற்றவும் India சூரிய மின்சாரத்தை திறமையான தீர்வாக எடுத்துள்ளது. சூரிய மின்சாரத்தின் பல நன்மைகள் உள்ளன. இது பரவலாக கிடைக்கிறது, புதுமையானது மற்றும் செயல்பாட்டின் போது எந்தவித கரிம வாயுக்களையும் வெளியிடுவதில்லை. இந்தியாவின் புவியியல் இடம் அதிக சூரிய ஒளிர்வு கொண்டது, சூரிய சக்தியை பயன்படுத்துவதற்கு மிகவும் பொருத்தமாக அமைந்துள்ளது. இந்த உணர்வு நாட்டின் மின்சார கொள்கையில் சூரிய மின்சாரத்தை நோக்கி ஒரு மாற்றத்தை உண்டாக்கியுள்ளது. அரசு திட்டங்கள் மற்றும் கொள்கைகள். இந்திய அரசின் நெறிப்படுத்தப்பட்ட அணுகுமுறையால் சூரிய மின்சாரத் துறையை முன்னேற்றம் செய்ய முக்கிய பங்கு வகித்துள்ளது. இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு தொடங்கப்பட்ட தேசிய சூரிய திட்டம் முக்கியமானது. இந்த உயர் இலக்கு திட்டத்தின் நோக்கம் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்குள் இருபது கிகாவாட் சூரிய மின்சார திறனை நிறுவி இந்தியாவை சூரிய மின்சாரத்தில் ஒரு உலக முன்னணியில் உருவாக்குவது. ஆனால் இந்த திட்டத்தின் வெற்றியால் இந்த இலக்கு நூறு கிகாவாட் வரை மாற்றப்பட்டது. இது ஐந்து மடங்கு அதிகரிப்பு மின்சார புதுமைக்கு அரசின் நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறது. தேசிய சூரிய திட்டம் தனது இலக்குகளை அடைவதற்கு பல முக்கிய கொள்கைகளை செயல்படுத்தியுள்ளது. அரசு சூரிய மின்சார திட்டங்களில் முதலீடு செய்ய ஊக்கமளிக்க பருவ மானியங்கள், வரி சலுகைகள் மற்றும் விரைவு முடிவுகளை உள்ளடக்கிய பல ஊக்கங்களை வழங்கியது. இந்த நிதி ஊக்கங்களால் சூரிய மின்சாரம் வணிகங்களுக்கும் தனிநபர்களுக்கும் பொருளாதார ரீதியாக சாத்தியமானதாக மாறியுள்ளது. சூரிய பூங்காக்கள் வளர்ச்சி சூரிய திறனின் வேகமான விரிவாக்கத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த பூங்காக்கள் பெரிய அளவிலான சூரிய திட்டங்களுக்கு தேவையான உள்கட்டமைப்பு மற்றும் ஆதரவை வழங்குகிறது. நிலத்தை பெறுதல் மற்றும் மின்சார இணைப்பில் உள்ள தந்திரமான சவால்களை குறைக்கிறது. வீட்டின் மேல் தட்டைகளில் சூரிய மின்சார அமைப்புகளை ஊக்குவிக்க அரசு நெட் மீட்டரிங் கொள்கைகளை அறிமுகப்படுத்தியது. இது நுகர்வோருக்கு தங்களது மின்சாரத்தை உருவாக்கவும் மற்றும் எந்த அத்தியாவசியத்தை மீதி மின்சார கிரிட்டுக்கு விற்கவும் அனுமதிக்கிறது. சூரிய மின்சாரத்தை வீடுகளுக்கும் சிறு வணிகங்களுக்கும் மேலானதாக ஆக்குகிறது. சூரிய தொழில்நுட்பத்தில் மேம்பாடு மற்றும் செலவுகளை குறைக்க ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டில் முதலீட்டை முன்னுரிமை அளித்துள்ளது. சர்வதேச அமைப்புகளுடன் இணைந்து தனியார் துறையில் பங்குதாரர்களுடன் கூட்டாண்மை கொண்டு சூரிய துறையில் தொழில்நுட்ப முன்னேற்றத்தை விரைவாக கொண்டு வந்துள்ளது.
தொழில்நுட்ப முன்னேற்றம். இந்தியாவின் சூரிய புரட்சியின் பின்னணியில் தொழில்நுட்ப புதுமை முக்கிய பங்கு வகிக்கிறது. கடந்த தசாப்தத்தில் சூரிய ஒளிபாதை பிவி பேனல்கள் செலவில் கணிசமான குறைவு ஏற்பட்டது. சூரிய மின்சாரத்தை பாரம்பரிய எரிபொருள்களுடன் அதிகபட்சமாக போட்டியிடச் செய்யும் சூரிய செல் திறன், மின்சார சேமிப்பு தீர்வுகள் மற்றும் மின்சார இணைப்பில் மேம்பாடுகள் சூரிய சக்தியின் வளர்ச்சியை மேலும் ஊக்கமளித்துள்ளது. அதிக திறன் கொண்ட சூரிய பிவி பேனல்களின் மேம்பாட்டால் பகுதி ஒன்றுக்கு அதிகபட்ச மின்சார உற்பத்தி அதிகரித்துள்ளது, கிடைக்குமிடத்தின் பயன்பாட்டை அதிகரித்துள்ளது. தின்னார்சுரின் சூரிய செல், பலினை செல்கள் மற்றும் இருபக்க பேனல்கள் சில முன்னேற்றங்களாகும். இதில் அதிக திறன் மற்றும் குறைந்த செலவு அதிகரித்துள்ளது. சூரிய மின்சார உற்பத்தியின் அடிக்கடி இயலாமை மின்சார சேமிப்பு தொழில்நுட்பங்களில் மேம்பாடு மூலம் தீர்க்கப்பட்டுள்ளது. பேட்டரிகள், குறிப்பாக லித்தியம் அயன் பேட்டரிகள், அதிக செலவு குறைவான மற்றும் திறமையானதாக மாறியுள்ளன. குறைவான சூரிய ஒளி காலங்களில் கூடுதல் சூரிய மின்சாரத்தை சேமிப்பதை எளிதாக்கியுள்ளது. மின்னணு மின்கட்சி தொழில்நுட்பங்கள் மற்றும் மேம்பட்ட மாற்றிகளால் மின்சார கிரிட்டில் சூரிய மின்சாரத்தின் இணைப்பை மேம்படுத்தியுள்ளது. இந்த நவீன முறைகள் சூரிய மின்சாரத்தின் மாறுபாடு பொருத்தத்திற்கு மின்சார விநியோகத்தை நிலைத்த மற்றும் நம்பகமானதாக உறுதி செய்கிறது. பொது மற்றும் தனியார் துறை ஒத்துழைப்பு. பொது மற்றும் தனியார் துறைகளுக்கு இடையிலான ஒத்துழைப்பு இந்தியாவின் சூரிய வெற்றியின் ஒரு முக்கிய பகுதியாக இருந்தது. பொது தனியார் கூட்டாண்மைகள் பெரிய அளவிலான சூரிய திட்டங்களின் நிதி மேம்பாடு மற்றும் செயல்பாட்டுக்கு உதவியுள்ளன. தனியார் துறை சூரிய தொழில்நுட்பத் துறையை முன்னேற்றுவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. பயனுள்ள கொள்கை சூழ்நிலையும் நீண்டகால வருமானத்திற்கான சாத்தியம் காரணமாக முக்கிய நிறுவனங்கள் உள்ளூர் மற்றும் சர்வதேச அளவில் சூரிய திட்டங்களில் பெரிய அளவில் முதலீடு செய்துள்ளன. India சர்வதேச நிபுணத்துவம் மற்றும் வளங்களை பயன்படுத்த சர்வதேச ஒத்துழைப்பை அதிகமாக நாடியுள்ளது. ஐக்கிய அமெரிக்கா, ஜெர்மனி மற்றும் ஜப்பான் போன்ற நாடுகளுடன் கூட்டாண்மை கொண்டு சூரிய துறையில் தொழில்நுட்ப பரிமாற்றம், அறிவு பகிர்வு மற்றும் முதலீட்டை எளிதாக்கியுள்ளது. கிரீன் பாண்ட்கள் மற்றும் சூரிய மின்சார வாங்கல் உடன்பாடுகள் பிபிஎஸ் போன்ற புதுமையான நிதி மாதிரிகள் பெரிய அளவிலான சூரிய திட்டங்களுக்கு தேவையான மூலதனத்தை வழங்கியுள்ளன. இந்த மாதிரிகள் அரசின் நிதி சுமையை குறைத்துள்ளது மற்றும் சூரிய முதலீட்டின் சாத்தியத்தை உறுதி செய்துள்ளது. கிராமப்புற இந்தியாவில் சூரிய மின்சாரம். பெரிய அளவிலான சூரிய திட்டங்கள் செய்திகளில் அதிகம் பேசப்படும் நிலையில், கிராமப்புற இந்தியாவில் சூரிய மின்சாரத்தின் தாக்கம் அதே முக்கியத்துவம் வாய்ந்ததாக உள்ளது. மில்லியன் கணக்கான கிராமப்புற வீடுகள் முந்தைய நிலையில் நம்பகமான மின்சாரம் இல்லாமல் இருந்தவை தற்போது மையமில்லா சூரிய தீர்வுகளால் பயனடைகின்றன. சூரிய விளக்குகள், வீட்டுப் பொலிவு அமைப்புகள் மற்றும் சூரிய சார்ந்த நீர்ப்பம்புகள் தூர இடங்களில் வாழ்வாதாரத்தை மாற்றியமைத்துள்ளன. கல்வி, சுகாதாரம் மற்றும் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துகின்றன. மையமில்லா சூரிய தீர்வுகளால் தேசிய மின்கட்சி இணைக்காத தூர கிராமங்களில் மின்சாரம் கொண்டு வந்துள்ளது. இந்த அமைப்புகள் விளக்குகள், மொபைல் போன் சார்ஜிங் மற்றும் சிறிய சாதனங்களை இயக்குவதற்கு ஒரு நம்பகமான மின்சார வளத்தை வழங்குகின்றன. சூரிய சார்ந்த நீர்ப்பம்புகள் கிராமப்புற இந்தியாவில் விவசாயத்தில் புரட்சியை ஏற்படுத்தியுள்ளன. விவசாயிகள் தங்கள் பயிர்களுக்கு மானவூட்டும் நம்பகமில்லாத டீசல் பம்புகளை நம்பாமல் தண்ணீரை அணுக முடிகின்றது. இதனால் விவசாய உற்பத்தி மற்றும் வருமானம் அதிகரித்துள்ளது. சூரிய மின்சாரம் கிராமப்புறங்களில் சுகாதார மற்றும் கல்வியை மேம்படுத்தியுள்ளது.
சூரிய சார்ந்த மருத்துவ மையங்கள் மற்றும் பள்ளிகள் அடிக்கடி மின்சார முறைமைகள் உள்ள இடங்களிலும் திடீர் மின்சார சேவை வழங்குகின்றன. இதன் விளைவாக இவற்றின் மொத்த வாழ்க்கை தரத்தில் நேர்மறையான தாக்கம் ஏற்பட்டுள்ளது. சுற்றுச்சூழல் மற்றும் பொருளாதார நன்மைகள். இந்தியாவின் சூரிய புரட்சியின் சுற்றுச்சூழல் மற்றும் பொருளாதார நன்மைகள் ஆழமாக உள்ளன. நிலக்கரி மற்றும் எரிபொருள் போன்றவற்றின் மீது நம்பிக்கையை குறைப்பதன் மூலம் India வலியுறுத்தும் மாற்றங்களின் தாக்கத்தை குறைக்கிறது, காற்று மாசுபாட்டை குறைக்கிறது மற்றும் மின்சார பாதுகாப்பை அதிகரிக்கிறது. சூரிய மின்சாரம் எந்தவித கரிம வாயுக்களையும் வெளியிடாமல் மின்சாரம் உற்பத்தி செய்கிறது, இந்தியாவின் கார்பன் தடங்களின் தடயத்தை குறைத்து. இது பருவநிலை மாற்றத்திற்கு எதிரான போராட்டத்தில் முக்கியமானது. India உலகின் மிகப்பெரிய கார்பன் வெளியீட்டாளர்களில் ஒன்றாக உள்ளதால், சூரிய தொழில்நுட்ப துறையானது நாட்டில் மில்லியன் கணக்கான வேலை வாய்ப்புகளை உருவாக்கியுள்ளது. உற்பத்தி, நிறுவல், பராமரிப்பு மற்றும் செயல்பாடு வரை இந்த துறை திறமையான மற்றும் தன்னிறைவு இல்லாத தொழிலாளர்களுக்கு வேலை வாய்ப்புகளை வழங்கியுள்ளது. அதன் மின்சார வளங்களை மாறுபடுத்துவதன் மூலம் India அதன் மின்சார பாதுகாப்பை அதிகரிக்கிறது. சூரிய மின்சாரம் இறக்குமதி செய்யப்பட்ட எரிபொருள்களின் மீது நம்பிக்கையை குறைக்கிறது. நாட்டை மேலும் தன்னிறைவு கொண்டதாகவும் உலகளாவிய மின்சார விலை மாற்றங்களை எதிர்க்கும் சக்தியாக மாற்றுகிறது. சவால்கள் மற்றும் எதிர்கால பாதை தாக்கம். மிக்க முன்னேற்றங்கள் இருந்தாலும் இந்தியாவின் சூரிய பயணம் சவால்கள் இல்லாமல் இல்லை. நிலத்தை பெறுதல், மின்சார அமைப்பு மற்றும் நிதி ஆகியவை முக்கிய இடையூறுகளாக உள்ளன. இந்த சவால்களை தீர்க்கும் செயல்பாடுகள் இடமிருந்து தொடரும் மற்றும் நீண்டகால இலக்குகளை அடைய முக்கியமானது. பெரிய அளவிலான சூரிய திட்டங்களுக்கு அதிகமான நிலம் தேவைப்படுகிறது. இது ஒரு விவாதமான பிரச்சனையாக இருக்கலாம். சூரிய வளர்ச்சியின் தேவைகளை விவசாய மற்றும் சுற்றுச்சூழல் கவலைகளுடன் சமநிலைப்படுத்துவது முக்கியம். அதிகரிக்கும் சூரிய மின்சார பங்குகளை கையாள மின்சார அமைப்பை மேம்படுத்துதல் முக்கியமாக உள்ளது. மின்னணு மின்கட்சி தொழில்நுட்பங்கள் மற்றும் மின்னணு பரிமாற்ற வலைப்பின்னல்களில் முதலீடு நிலைத்த மற்றும் நம்பகமான மின்சார விநியோகத்தை உறுதி செய்ய முக்கியம். புதுமையான நிதி மாதிரிகள் வெற்றி பெற்ற போதும் சூரிய துறையில் தொடர்ந்த முதலீட்டை உறுதி செய்ய முக்கியம். உள்ளூர் மற்றும் சர்வதேச முதலீட்டாளர்களை ஈர்ப்பது ஒரு நிலையான கொள்கை சூழ்நிலை மற்றும் தெளிவான நீண்டகால இலக்குகளை தேவைப்படுத்தும். உலகின் மூன்றாவது பெரிய சூரிய மின்சார உற்பத்தியாளராக இந்தியாவின் உயர்வு அதன் பார்வை, உறுதி மற்றும் புதுமையான மின்சாரத்திற்கு எதிராக கூடியதாக உள்ளது. அரசு திட்டங்கள், தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் மற்றும் பொது தனியார் ஒத்துழைப்புகள் மூலம் India சூரிய சக்தியை பயன்படுத்துவதில் உலகிற்கு ஒரு எடுத்துக்காட்டை அமைத்துள்ளது. இந்த சூரிய புரட்சியின் சுற்றுச்சூழல், பொருளாதார மற்றும் சமூக நன்மைகள் பெரியவை. இந்தியாவை புதுமையான மின்சாரத்திற்கு உலகளாவிய மாற்றத்தில் ஒரு முன்னணியில் மாறுகிறது. India சவால்களை தீர்க்கும் மற்றும் சூரிய புதுமையின் எல்லைகளை மேலும் கொண்டு வந்தால், அதன் பயணம் உலகெங்கிலும் உள்ள நாடுகளுக்கு புதுமையான மின்சாரத்தை ஏற்றுக்கொள்வதற்கும் ஒரு நிலையான எதிர்காலத்தை உருவாக்குவதற்கும் ஊக்கமளிக்கிறது.